ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரெஞ்சு பிளாட் போடலாம். இந்த முடியில் கொஞ்சம் பின்னல் போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது மூணாக பிரிச்சுக்கிட்ட ஒரு கொஞ்சம் முடி எடுத்து மூணாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி பின்னணும். சாதாரணமாக ஒரு பின்னல் மாதிரி போட்டுட்டு ஒரு ஒரு லேயராக அப்படி எடுக்கணும். நம்ம முடியில் ரொம்ப வாசி இது வரும். இதில் கொஞ்சம் சிக்கு இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் போடணும். ஒரு ஒரு லேயராக இப்படி எடுக்கணும் பாருங்கள். இந்த கையை வச்சு இப்படி எடுக்கணும். ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லாயிருக்கும். லேயர் லேயராக அந்த வந்து லேயர் அழகாக தெரியும். நம்மளுடைய முடிக்கு ரொம்ப அழகாக வரும். இந்த முடியில் வந்து கொஞ்சம் சிக்கு இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி நம்ம முடியில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப லாங் ஹேருக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடம் வரும்போது கொஞ்சம் டைட்டாக பண்ணிக்கோங்க. இதில் வந்து கிளிப்பு பின்னாடி வரும். இதை நம்ம இப்படி சொருவிட்டு இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். இது மாதிரி ஆர்டிஃபிஷியல் முடி இருந்தால் வைக்கலாம். இல்லைன்னா நம்ம முடியே லாங்காக இருந்துச்சுன்னா நம்ம முடியிலே அப்படி ஃப்ரீயாக விட்டுடலாம். வச்சுட்டு இந்த பூ இது மாதிரி எல்லா அடர்த்தியான பூ வந்து இப்படி கொடுத்து இங்கே அடிப்பக்கமாக இது பண்ணிடலாம். இப்போ தான் இது பாருங்கள், இப்படி கொடுத்து கூட பூ நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொண்டு வந்து இப்படி கொடுக்கலாம். இந்த ஹேர் ஸ்டைலுக்கு இதுவும் நல்லா தான் இருக்கும். ஒரு லேயர் வந்து கனகாமரம், ஒரு லேயர் மல்லி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். கல்யாண பொண்ணுங்களுக்கு இது மாதிரி விரும்புகிறாங்கன்னா இந்த மாதிரி போட்டு விடலாம். நம்மளோட டெக்கரேட்டிவ் தான். நம்ம எப்படி எப்படி டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ நம்ம வந்து அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மணியும் வைக்கலாம், மணி கூட நம்ம அப்படி வைக்கலாம். நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணிங்கன்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி பண்ணலாம். நம்மளுடைய இஷ்டம் தான். நம்ம எவ்வளோ அழகாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பீட்ஸ் வந்து நம்ம லேயர் லேயர் அப்படியே கூட அழகாக கொடுக்கலாம். இங்கே நெத்தி சுட்டி வந்துடும். இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹேர் ஸ்டைலுக்கு வந்து ஹேர் ஸ்ப்ரே அடிக்கணும். இதில் வந்து ஜெல் வராது, ஹேர் ஸ்ப்ரே அடிக்கணும். அது அப்படியே செட்டிங்காக அப்படியே நிற்கும். முடி எவ்வளோ நேரம் ஆனாலும் கலையாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். நிறைய பேர் இந்த கோர்ஸ் கற்றுப்பாங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.